ஒரு மழைக்கால இரவில் பஷீர் என்ற இளைஞன் தனது மோட்டார் சைக்கிளில் ஒரு மலைவழி கிராமத்தை கடந்து கொண்டு சென்றான். அவன் வழி தவறி அல் ஜின்னா என்ற ஒரு மர்மமான கிராமத்தில் அடைந்தான். இந்த கிராமம் வரைவு வரை யாரும் அறியாத ஒரு இடம். அந்த கிராமம் மிக அமைதியாக இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு சுடுகாடு போன்ற நிசப்தம் நிலவியது. பஷீர் சிறிது பயந்தாலும் இரவில் மழை பெய்ததால் தங்கிவிட முடிவு செய்தான். அவனுக்கு ஒரு வயதானவர் ஒரு இடத்தில் தங்கும் வசதியை அளித்தார். வயதானவர் கூறினார், மகனே, இங்கே இரவு 9 மணிக்கு பிறகு வெளியே போகக்கூடாது. ஜின்னுகள் சுற்றிக் கொள்கின்றன. தொழுகை தவறவிடாதே. பஷீர் அதை ஒரு பழமையான நம்பிக்கையாக எண்ணி எதையும் சிந்திக்காமல் தூங்க முயன்றான். ஆனால் இரவு 12 மணிக்கு கதவின் அருகே ஒருவன் அழுத்தமாக அடித்தது. கதவை திறக்க வெளியே யாரும் இல்லை. மறுநாளில் பஷீர் கிராமத்தை சுற்றி பார்த்தான். எல்லா வீடுகளும் காலியாக இருந்தன. கிராம மக்கள் இல்லை போலவே இருந்தது. ஆனால் வயதானவர் மட்டும் பேசிக் கொண்டிருந்தார். இரண்டாவது இரவில் பஷீர் தூங்க முடியவில்லை. ஒரு நிழல் கண்ணுக்குத் தெரிந்தது. ஒரு கருப்பு ஆடையில் இருந்த பெண்மணி தூய அரபி மொழியில் அழுது கொண்டே, தூவா செய், அல்லாஹ்வை அழை, என் பாவங்களை மன்னிக்கச் சொல் என கதறினார். பஷீர் பயந்து வலிய துவா செய்து இரவில் பல முறை ஆயத்துல் குர்சியையும் சூரா பகராவையும் ஓதி கையில் குரானையும் கூட எடுத்து வைத்திருந்தான். அந்த காலையில் வயதானவர் வரவே இல்ல. வீடும் காலி. அவனது சைக்கிள் குளத்தில் மூழ்கியிருந்தது. திகைத்து போன பஷீர் அருகிலுள்ள மசூதிக்கு ஓடினான். அங்கே ஒரு முதிய ஹாஃபிஸ் இருந்தார். அவர் சொன்னார், அந்த கிராமம் 20 ஆண்டுகளுக்கு முன்னே ஒரு தீவிர ஜின்னின் தாக்குதலில் அழிந்தது. ஒரு பெண் குரான் படிக்காமலே இறந்ததால் ஜின்னின் பிடியில் அகப்பட்டார். இப்போது அவர் உதவி கேட்கிறார். ஒவ்வொருவரும் அங்கே போனாலே துவா செய்து அவர் ஆத்மாவுக்கு சாந்தியடைய செய்ய சொல்லுவார். பஷீர் அதை புரிந்து கொண்டான். அவன் அந்த இடத்தில் மீண்டும் சென்றான். ஜமாத்தாக தொழுகை, துவா மற்றும் குரான் ஓதி அந்த வீட்டில் ஒலி சுடராக்கினான். ஒரு வாரத்துக்குப் பிறகு அந்த கிராமம் சீராக மாற ஆரம்பித்தது. பஷீர் வெளியேறும்போது அந்த கருப்பு ஆடை அணிந்த பெண்மணி கண்ணீர் மல்கிய முகத்துடன் சிரித்து, ஜசாக்கல்லாஹு கைரன் என்றார். மரப்புழுவின் போல காட்சியளித்த அந்த கிராமம் இப்போது ஒரு தூய முஸ்லிம் கிராமமாக மாறிவிட்டது. இறைவனிடமிருந்து அஞ்சுங்கள். ஜின்னும் மனிதனும் அல்லாஹ்விடம் பணிவுடன் வாழ்ந்தால்தான் அமைதி கிடைக்கும்.